கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பதாம் வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். பொதுவாக இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷர்களுக்கும் வந்து துன்பம் என்பது உண்டு, எல்லாருக்குமே துன்பம் உண்டு. ஆனால் நீதிமான்களுக்கு, அதாவது நீதியின் வழியில் நடக்கிறவர்களுக்கு வந்து வரக்கூடிய துன்பங்கள் எப்படி இருக்குன்னா அதிகமாக இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் வந்து அதிகமாக இருக்கும். நீதிமானுக்கு அதிகப்படியான துன்பங்கள் வந்தாலும் கூட ஆண்டவர் அந்த துன்பங்கள் எல்லாத்துலேயும் இருந்து அவரை அவனை வந்து விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். யோசேப்பை எடுத்துக்கொண்டால் அவர் வந்து கடவுளுக்கு, ஆண்டவருக்கு வந்து ரொம்ப பயப்படுகிற ஒரு மனுஷன், ஆண்டவருக்கு வந்து உண்மையாக வாழ்ந்த ஒரு மனிதர். ஆனால் அவர் கண்ட சொப்பனத்தின் நிமித்தமாக அவருடைய சகோதரர்கள், அதாவது அவங்க குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி குழியில் வந்து தள்ளுனாங்க. அதன் பிறகு அவர் வந்து அடிமையாகலாம் விற்கப்பட்டு, அப்புறம் போத்திபார் வீட்டில் வந்து அவர் வந்து வேலைக்கு அமர்த்தப்பட்ட போது அவர் மேலே வீண் பழி சுமத்தப்பட்டு அவர் ஜெயிலில் அடைக்கப்பட்டு மிகவும் அவர் வந்து கஷ்டப்பட்டார். அவருக்கு அநேக துன்பங்கள் வந்தாலும் கூட ஆண்டவர் அந்த துன்பங்கள் எல்லாத்துலேயும் இருந்து அவரை வந்து விடுவிச்சு அவரை ஒரு ராஜாவாக வந்து அவரை வந்து உயர்த்தினாங்க. அதுபோல் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வரக்கூடிய துன்பங்கள் வந்து அநேகமாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் வந்து அந்த துன்பங்கள் எல்லாவற்றிலுமிருந்து நம்மை விடுவித்து அவர் நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.